தப்புமா, உங்க அப்பா பேச்ச கேட்காம நீ போனது ரொம்ப தப்பு. இப்படிதாங்க Rajkiran அவர்களோட மகளை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, சமீபத்துல இப்ப அவங்க வெளியிட்ட வீடியோ ஒண்ணுங்க. இதை பார்த்துதான் எல்லாருமே திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன அந்த வீடியோல பேசியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், 2022 என்ன நடந்துச்சுன்னா, Rajkiran அவர்களோட வளர்ப்பு மகளான பிரியா அவர்கள் வந்து நாதஸ்வரத்துல நடிச்ச முனிஸ் ராஜா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஒரு திருமணத்துக்கு Rajkiran அவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாரு. நீ வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்ட, முனிஸ் ராஜா வந்து அவ்வளவு நல்ல பையன்லாம் வந்து கிடையாது, உன்னை ஃப்ராடு பண்ணி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நீ வந்து அவன் கூட சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்திட்ட, இதனால நீ எனக்கு பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான அறிக்கையை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. இதை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் கூட அப்புறம் நிறைய பேர் Rajkiran அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. சோ இப்ப இந்த சமயத்துலதான் என்ன ஆயிருக்குன்னா, Rajkiran மகளான பிரியா அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2022 நான் முனிஸ் ராஜா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா அந்த திருமணம் வந்து சட்டப்பூர்வமானதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, பல மாசமா நாங்க பிரிஞ்சுதான் வந்து இருக்கோம். உண்மையில எங்க அப்பா எவ்வளவோ சொன்னாரு, இதெல்லாம் கேட்காம இப்ப வந்து நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி கஷ்டப்பட்டா கூட எனக்கு இப்ப சப்போர்ட் பண்ணி என்னை தூக்கி விட்டது யாருன்னா எங்க அப்பா தான், என்னோட குடும்பத்தினர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணவுடனே நிறைய வந்து என்னை வளர்த்தவங்களை வந்து காயப்படுத்திட்டேன். அவ்வளவு தூரம் காயப்படுத்தினாலுமே கூட என்ன வந்து அவங்க நல்லா பாத்துக்கிட்டாங்க. இதனால நான் பண்ண தப்புக்கு எவ்வளவு தூரம் மன்னிப்பு சொன்னாலுமே கூட அது ஈடாகவே ஆகாது. உண்மையிலே நான் பண்ண விஷயத்த நினைச்சா எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எமோஷனலா பேசின வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக்கிட்டு இருக்குங்க. இப்ப இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் பிரியா அவர்களை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க அன்னைக்கே உங்க அப்பா வந்து சொல்லியிருக்காருல, இந்த மாதிரி வந்து தப்பு பண்ணாதீங்க, அவர் சரியானவர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருல, இதெல்லாம் கேட்டு கூட நீங்க உங்க அப்பாவை மீறி போய் அவரை வந்து கல்யாணம் பண்ணி இந்த நிலைமைக்கு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து தேவையா, கொஞ்சம் யோசிச்சிருக்க கூடாதா, உங்க அப்பா வந்து உங்களுக்கு கெட்டது நினைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல Rajkiran அவர்களை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க எனக்கு மகளே இல்லை அப்படி இப்படின்னு சொன்னா கூட அவங்க மக கஷ்டப்படும் போது மனசு தாங்காம போய் உதவி பண்ணிருக்காரு பாத்தீங்களா, உண்மையிலே பெரிய விஷயம், இந்த மனசு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு Rajkiran அவர்களையும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பெத்தவங்கன்னு சொல்றது. ஏன்னா பெத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பிள்ளைங்க வந்து தவறான வழியில போகும்போது எவ்வளவோ தூரம் வந்து கண்டிப்பாங்க. ஆனா தவறான வழியில போய் அவங்க கஷ்டப்பட்டா கூட அன்னைக்கு வந்து மனசு தாங்காம பெத்தவங்க தான் போய் வந்து உதவி பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறை வந்து புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை வந்து எல்லாரும் உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க சோசியல் மீடியால மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.